வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து வந்து. நான்காவது பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் சொல்லுவோம். வண்டி, வாகனம், சுகம், லேண்டு இதெல்லாம் வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆணோட ஜாதகத்துலேயும் பெண்ணோட ஜாதகத்துலையும் நான்காம் பாவகத்தில் வந்து ராகு, கேது, செவ்வாய், சனிலாம் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சுகம், ஞானம், பாண்டித்துவம் இதெல்லாம் வந்து நான்காம் பாவம். நான்காம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அங்கஹீனம், பீடையாகவே இருப்பான். ஜனங்களுக்கு விரோதியாகவும் திரவிய பூமி இவைகளை இழந்து விடுவான். சதா கவலையுடைய நபராகவே இருப்பான் சாஸ்திரங்கள் வந்து சொல்லுங்க. நான்காம் பாவத்தில் குரு இருந்தார்னா அநேக வாகனங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்திரன் இருந்ததுன்னா சந்தனம், புஷ்பம் முதலிய வாசனை பிரியன், நிறைய ரொம்ப லைக் பண்ணுவார், நிறைய அதை வந்து யூஸ் பண்ணுவார். நாலாவது பாவத்தில் சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தாலும் அமாவாசை யோகம், சுகம், பந்தம் முதலான நாசம் உடையவன் சொல்கிறாங்க. பட் அதே சமயத்தில் வந்து பிளானட்ஸ் வந்து இணையும் போது லாபம், நஷ்டம், நல்லது, கெட்டது எல்லாமே நடக்கும். சூரியனும் சந்திரனும் வந்து அமாவாசை யோகம். நான்காம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் மாதுர் கண்டம், பிதுர் ரோகம், தனது குடும்பத்தில் மனஸ்தாபம், களத்திர பீடை இவைகள் உண்டாகும். ஆனால் இவ்வளோ சண்டை சச்சரம் தீர்க்காயில் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரியனும் சுபகிரகமும் கூடி நான்கில் இருந்தால் நல்ல புத்தியும் அரசனுக்கு சமமான வாழ்க்கையும் அமைங்கிறாங்க. செவ்வாயும் சந்திரனும் இருந்தால் தாய்க்கு பிரியமில்லாதவன், தாய்க்கு நன்மை செய்யாதவன். புதன் இருந்தால் வித்தையானவன், வித்தை உள்ளவன், நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், வினயஸ்தன், பண்டிதன், எக்ஸ்போர்ட்டு, கீர்த்தி உள்ளவன், நல்லா சாப்பிடுவார், தன தானியம் உள்ளவன். புதன்னாவே கல்விமான், நல்லா இருப்பார். குருவும் சந்திரனும் இருந்தால் வெகு சாஸ்திரமான அதிக குணவான், நல்ல கேரக்டர் இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் தான் நிலையான அதிர்ஷ்டமும், சதி பதி பற்றும் மங்களமும் சௌந்தரியம் நல்ல எல்லாமே சூப்பராக இருக்குங்க லைஃப்பில். இது வந்து நான்காம் பாவங்க. ஜென்ம லக்னத்தினர் கேந்திர திரிகோணங்களில் எவ்வளவு சுபர்கள் இருக்கிறார்களோ அவ்வளவு வீடுகளை ஜாதகம் நடைவான். இப்போ ஜென்ம லக்னத்திற்கு கேந்திரம் 1 4 7 10 1 5 9 எத்தனை இருக்காங்களோ அத்தனை வீடு இருக்கும்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க.
நான்காம் பாவத்தில் சுபர்கள் பார்த்தாலும் இருந்தாலும் சுகம், தனம், வீடுகள் நாசமாகும். நான்காம் பாவத்தில் வந்து கெட்ட பிளானட்ஸ் இருந்ததுன்னா பாவத்தை செய்வார். இப்போ ஜென்ம லக்னத்திற்கு நாலாவது வீட்டோட லார்டு வந்து ஆறாவது வீட்டில் இருந்தால் வந்து ரிலேட்டிவ்ஸ் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாலாம் பாவகங்கிறது ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நாலாம் பாவகம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களுமே கிடைக்கும். அதனால தான் நாலாம் பாவகத்தில் வந்து செவ்வாய், ஆணோட ஜாதகத்திலே பெண்ணோட ஜாதகத்திலே செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. சுகங்களை வந்து அழித்துவிடும், தோஷங்களை உருவாக்கும். சரிங்களா? ஒரு ஹாரஸ்கோப்பை ஆரையிறப்ப இந்த 2, 4 இதிலெல்லாம் வந்து பேர்ட் பிளானட்ஸ் இருந்ததுன்னா குடும்பத்தில் வந்து பிரிவினைகள் ஏற்படும், சொத்துக்கள் நாசமாகும். அதனால தான் திருமணத்தின் போது இந்த 2, 4 இந்த பாவங்களை வந்து ரொம்ப கரெக்டாக செக் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து இணைக்கணும். அப்படி இணைக்கிறப்ப யாராவது ஒரு ஹாரோஸ்கோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்னால் தெளிவாக நம்ம சொல்லிட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி இருக்குங்க, நீங்கள் தான் முடிவெடுக்கணும், இன்னொரு அஸ்ட்ராலஜரை கூட நீங்கள் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம தெளிவாகவே முடிவு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ஹாரோஸ்கோப் வந்து அனலைஸ் பண்ணலாங்க. இதோடைய அடிப்படையை பார்த்தீங்க அப்படின்னா வந்து லக்னத்திலே கேது இருக்குங்க. லக்னத்தில் கேது இருக்குது. அஞ்சாவது வீட்டில் சனி செவ்வாய் இருக்குது. லக்னத்தில் கேது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அப்சக்கல்ஸ் நிறைய இருக்குது. ஒரு 32 வயசில் தான் வந்து அவர் செட்டில் ஆவார். அஞ்சாவது வீட்டில் சனி செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். அப்படியே ரைட் டைமில் குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா வயசு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவனால் குழந்தைகளால் ரொம்ப பிரச்சனைகள் வந்து உருவாகும். ஐந்தாம் பாவம் வந்து புத்திர பாவகம், லவ்வு, அஃபெக்ஷன், பூர்வ புண்ணியம், லாட்டரி, ஸ்டாக் மார்க்கெட் நிறைய இருக்குங்க. ஏழாவது பாவத்தில் வந்து சூரியன் இருக்குங்க.
ஏழாவது பாவத்தில் சூரியன் இருந்தாவே வந்து வரக்கூடிய பொம்பளை ஆட்டி வச்சிருவா. இந்த ஹாரஸ்கோப்பை எனக்கு என்கிட்ட அடிக்கடி பேசுவார். இவர் ஆந்திராவில் இருக்கார், அடிக்கடி பேசுவார். இவர் தான் சொல்லுவார், ஐயோ வீட்டில் ஒரே சண்டை அப்படிம்பார். ரெண்டாவது ஏழாம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா குரு. குரு வந்து சந்திரனோடய சுக்கிரனோடய சேர்ந்துருக்காரு. பட் ஏழில் சூரியன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் பிரிவினையை கொடுக்கும். ஆணோட ஜாதகங்கள்லாம் பொம்பளை சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாள். இதே ஏழில் சூரியன் இருந்தால் கணவனை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி 12 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 4 இந்த வீடுகளில் வந்து பிளானட்ஸ் கிடையாதுங்க. பிளானட்ஸ் இல்லை அப்படிங்கிறப்பவே வந்து அதனுடைய பலன் வந்து குறைவாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அந்த வீடுகளை வந்து யார் பார்க்குறாங்கன்னு நம்ம பார்க்கணும். எந்தெந்த பிளானட் பார்க்குது, அது சுபகிரகமாக பாபகிரகமாக, அட்லீஸ்ட்டு அந்த காலியாக இருக்க வீட்டோட அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு நம்ம பார்த்து அதை அனலைஸு அதுக்குள்ளான பலன்களை வந்து நம்ம சொல்லலாங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிளானட்டுமே ரூலிங் பிளானட்டே கிடையாதுங்க. வாழ்க்கையே ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் தான் ஓடிட்டுருக்கு. லக்னாதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கார்? அதான் ஏழாவது வீட்டில் போய் இருக்கார். குருவோட வீட்டில் வந்து அவர் இருக்கார். லக்னத்தில் கேது இருக்கனால அவர் அடிக்கடி புலம்பிகிட்டே தான் இருப்பார். அவர் இவருக்கு வந்து ஆட்சி உச்சம் எதுவுமே கிடையாதுங்க. கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 கேந்திரத்தில் வந்து 2 இடத்துல பிளானட் இருக்குது. திரிகோணத்தில் எல்லாத்துலேயுமே பிளானட் இருக்குது. உபஜயஸ்தானம் 2 இடத்துல இருக்குது. ஸோ எக்கனாமிக்கலாக வந்து இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்து லைஃப்பில் வந்து வராது. எப்படியோ மேனேஜ் பண்ணிக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழில் சூரியன் இருக்கிறனால தான் அந்த ஒய்ஃபு தான் பெரிய ப்ராப்ளம்னு அவர் சொல்லிகிட்ருக்காரு. எந்த பிளானட்டுமே ரூலிங் கிடையாது. அதாவது ஒரு நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா திருப்பி பிளானட்ஸ் வந்து எத்தனை டிகிரியில் இருக்குன்னு பார்க்கணும். சூரியன் பார்த்தீங்கன்னா 6 டிகிரியில் இருக்கார்.
அஷ்டவர்க்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் லக்னம் 26 தான் இருக்குது, பாயிண்ட்டு தான் இருக்குது. கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருப்பார். 28, 28க்கு மேலே இருந்தால் அவர் ஸ்டடி மைண்டில் இருப்பார். 4 நாளைக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பார் அவர். எக்கனாமிக்கலாக ப்ராப்ளம் இல்லைன்னு ஏற்கனவே சொன்னேன் நான். 32 பாயிண்ட்டு எஃபர்ட்ஸ் போடுறாரு. இவர் அரசு பணிக்கு சின்ன வயசில் ட்ரை பண்ணியிருந்தாருன்னா அரசு பணி கிடச்சிருக்கும். ஏன்னா லக்னத்தை விட 3ஆம் பாவம் 34 பாயிண்ட்டு, 4ஆம் பாவம் 25 பாயிண்ட்டு. நார்மல் தான், பெரிய பங்களாஸ்லாம் கட்ட முடியாது, நார்மல் வீடு. 5ஆம் பாவம் 29 இருக்குது, பரவாயில்ல, பூர்வ புண்ணியங்கள் இருக்குது, பரவாயில்ல. 6ஆம் பாவம் 33, நல்ல ஜாப் கிடைக்கும், வெயிட் பண்ணணும். ஏன்னா அங்கே கேது இருக்கிறனால 30, 32 ராகு கேது தோஷம் இருக்கும். 32 வயசுலாம் அவர் செட்டில் ஆவார். பட் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். 7 நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, 33 பாயிண்ட்டு. ஒரு குடுமையை பிடிச்சி இந்த அம்மா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எடுத்துரும், அதே தான் நடக்குது. 8ஆம் பாவம் பாயிண்ட் ரொம்ப குறைவாக இருக்குது, ஹவுஸ் ஒய்ஃப் தான், வேலைக்கு போகலை. 9 பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா 23 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. அப்பா அம்மா வேறு பெரிய ப்ராப்பர்ட்டி வராது, பெரிய பாக்கியம் இருக்காது, ஏதோ லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். பத்தாவது பாவம் ஒரு தொழில் பண்ண முடியாது, ஏன்னா 10ல் 24 தான் இருக்குது. 6ஆம் பாவத்தில் 33 பாயிண்ட்டுனால வேலை தான் அவருக்கு லாய்க்கு. 11, 12 பரவாயில்ல, லாபஸ்தானம். பட் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவார் எல்லாமே. 11வது பாயிண்டில் வந்து அவருக்கு அதிகமான பாயிண்ட்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, அவருடைய எல்டர் பிரதர் சிஸ்டர்ஸ் தான் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அளவாக செலவு பண்ணிட்டு 10லேருந்து 30% வந்து அவர் சேவ் பண்ணுவார். ஆனால் ஒரு குழப்பமான மனநிலையிலே தான் அவர் எப்போவுமே இருப்பார். ஏன்னா லக்னம் வந்து பலம் இல்லை. இப்போ லக்னம் பலம் இல்லைனாவே எப்போவுமே கன்ஃபியூசிங் மைண்டில் தான் வந்து இருப்பார். சரிங்களா? இதில் வேறு என்ன பார்க்குறது? சுவாம்சம், டிரான்சிட், ஷட்பலம். சூரியன் வந்து பலம் ரொம்ப கம்மியாக இருக்குது இவருக்கு, இவருடைய ஹாரஸ்கோப் படி. இவர் ஹாரஸ்கோப் படி சூரியன் வந்து பலமாக இருக்கிறனால அந்த பொண்ணு அந்த அம்மா ஆட்டிகிட்டு இருக்கு. சந்திரன் 7, சந்திரன் அதிகமாக இருந்தாவே டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் இருக்குது. இப்போ டிரான்ஸ்ஃபர் தான் போட்டிருக்காங்களா. அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். செவ்வாய் 4, புதன் 6, சனியோட பலம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, 2 இருக்குது. 2-3 பாயிண்ட்டு ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கு தகுந்த இறை வழிபாடுகள், மந்திரங்கள் இதெல்லாம் ஜபிச்சாங்கன்னா அது காம்பன்சேஷன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. வேறு என்ன? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம ஒரு ஹாரஸ்கோப்பை வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். பண்ணால் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து சிம்பிளாக தான் நான் சொல்லியிருக்கேன்.
7இல் வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா ராகு புதன் இருக்குது. 7ல் வந்து ராகு புதன் இருந்தாவே ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி வச்சுருந்த அம்மா சண்டையோ சண்டையாக இருக்கும். டாமினேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஓவராக இருக்கும். 7ல் வந்து ராகு புதன். நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் நவாம்சத்தில் வந்து சூரியன் ஆட்சியில் இருக்கார். 2 பிளானட்டு, ஒன்று ஆட்சி, 2 பிளானட்டு, 3 பிளானட்டு. நவாம்சத்தில் வந்து 3 பிளானட் இருக்குங்க. நவாம்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி, சரிங்களா? ராசியில் வந்து ரூலிங்லேருந்து ஆட்சி பெற்று இங்கே சக்தி இழந்ததுன்னா சக்தி இழந்தது. ஆனால் ராசியில் சக்தி இழந்து இங்கே வந்து பலமாக இருந்ததுன்னா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையில் பார்க்குறப்போ வந்து 2-3 பிளானட் வந்து இங்கே வந்து அவருக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்குது, சரிங்களா? 3 பிளானட் வந்து இங்கே வந்து சக்தியை கொடுக்குது. இப்போ அஷ்டவர்க்கப்படி நம்ம வந்து பார்த்தாச்சு, சரிங்களா? ஒரு சிம்பிள் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம சொன்னேன். இது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து நேரில் வந்தால் தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்ண முடியும், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய contact number 9952615649. Thank you.